ஹலோ கைஸ் வணக்கம் மேக்கப் டாக்டர் எக்ஸாம் தமிழ் சேனல் மீ என்ற முடியாதே மீ லாக்டர் உனக்கு தெரியுது கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் ஆல்ரெடி டைட்டில் தப்புனா நீங்கள பார்த்து தான் வீடியோக்குள்ள வந்துப்பீங்க அதாவது பிளஸ் டூ முடிச்சவங்க என்ன பண்ண கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம் சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும் பிளஸ் டூ குவாலிபிகேஷன் பேஸ்ல என்னென்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப்லாம் அவைலபிளா இருக்கு பிளஸ் அதோட சிலபஸ் எல்லாம் எது ரெலவெண்டா இருக்கும் சாட்டர்டே எந்த ரேஞ்சில் இருக்கும் என்ன மாதிரி ஒர்க் கொடுப்பாங்க இந்த மாதிரியான ஒரு ஜென்ரலான ஐடியா தான் இன்னைக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் வந்து பார்த்தா ஜஸ்ட் ஒரு ப்ளஸ் டூ மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம் எப்படி படிக்கலாம் ஸ்லப்பஸ் எப்படி இருக்கும் எக்ஸாம் பேக் எப்படி இருக்கும் நம்ம ஸ்கில் பேஸ் முக்கியமாக ப்ளஸ் டூ ப்ளஸ்ஸில் எடுத்த குரூப் அப்படிங்கிற ஒன்று இருக்கு ஸோ அது பேஸாக என்ன மாதிரினா கவர்மெண்ட் ஜாபெலாம் ட்ரை பண்ணலாம் ப்ளஸ் டூவோட பர்சன்டேஜ் வந்து முக்கியமாக பார்ப்பாங்களா இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் ஸோ இந்த மாதிரிலாம் யோசிட்ருக்கேன் ப்ளஸ் டூ முடிச்சால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப்பை எப்படி சூஸ் பண்ணலாம் என்னென்ன மாதிரிலாம் கவர்மெண்ட் ஜாப்லாம் அவைலபிளாக இருக்குது இந்த மாதிரி நான் ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சிக்கல இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி பிளஸ் டூ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க அவங்களுக்கு ஒரு சின்ன கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப் வந்து அப்படிங்கிறாங்க நிறைய வந்து பாத்தோம் அட்வான்டேஜ் இருக்கு நம்மளுக்கு முக்கியமா வந்து பாத்தோம்னா அந்த ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது நல்லாவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுவே ஒரு பிரைவேட்ல ஜாப்க்கு போனீங்க அப்படின்னா இன்னைக்கு விட்டு நின்று அப்படின்னு கண்டிப்பாக கண்டிப்பா நீங்க தான் ஆகும் பட் கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரை மோஸ்ட்லியா அக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஏன்னா எப்படி நம்ம ஒரு அட்வான்டேஜ் சொல்லுவோம் அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜும் வந்து நம்ம சொல்லிடணும் பட் நீங்கள் வந்து ஒரு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க டென்த்து பேஸில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் கிளரிக்கல் லெவலில் இந்த மாதிரியான ஒர்க் தான் வந்து தருவாங்க உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல் ஒர்க்லாம் வந்து கிடைக்காது உங்களுக்கு இல்லை நான் ஆஃபீஸர் லெவலில் தான் போகணும் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபீஸரா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரா இந்த மாதிரிலாம் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு பிளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க அதுவும் எந்த ஒரு டிகிரி வேணாலும் வந்து நீங்க பண்ணலாம் ஏன்னா ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கான ஆபீசஸ்க்கான வேகன்சி நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு ஒரு டிகிரி முடிச்சவங்க யூபிஎஸ்சி எஸ் எஸ் சில வர சிஜிஎல் ரயில்வே ரிக்ரூட்மெண்ட் போர்டு வர என் டிபிசி ல வர ஏஏஓ எக்ஸாம்ஸ் அது மட்டும் இல்லாம பேங்க் ரிலவெண்டான கிளர்க் பி ஓ எக்ஸாம் அது மட்டும் இல்லாம டிஎன்பிசி குரூப் ஒன் குரூப் டூ டூ ஏ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் சரி எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா கவர்மெண்ட் ஜாப்க்கு ஒரு செவன்டி எயிட்டி பெர்சென்டேஜ்க்கு மேல ஏன் டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு முடிச்சுட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிளரிக்கல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல ஒரு ஆஃபீஸர் அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க அதுவே டெக்னிக்கலா போறீங்க அப்படின்னா டெக்னிக்கல் அப்படின்னா நீங்க படிச்சது ஏதாவது ஜாப் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஒருக்கு வந்து நீங்க படிச்சது ரெலவெண்ட்டா கொடுப்பாங்க அப்ப உங்களோட கவர்மெண்ட் ஜாபோட சிலபஸும் ரெலவெண்டா தான் இருக்கும் உங்களுக்கு சோ பிளஸ் டூ முடிச்சுட்டு ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க ஒரு ஆவரேஜா ஒரு பதினஞ்சாயிரம் இந்த ரேஞ்சல வந்து சாலரி வந்து கிடைக்கும் உங்களுக்கு ஜாப் பொறுத்து இந்த சாலரி வந்து டிஃபரன்ஸ் இருக்கும் ஒரு ஆவரேஜா வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வந்து நம்ம சொல்லலாம் பட் என்ன அப்படின்னு பார்த்தா மோஸ்ட்லி ஒரு கிளரிக்கல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான ஒருத்தான் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு சோ ஃபஸ்ட் ஓவர் டிபார்ட்மெண்ட்ல வந்து நம்ம பாத்துட்டு யூபிஎஸ்சி ட்ரை பண்ணலாமா ஸ்டூடண்ட்ஸ் வந்து கேக்கிறாங்க யூபிஎஸ்சி வந்து பாத்தீங்கன்னா டிகிரி ஹோல்டர்ஸ் மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் டிகிரி குடிச்சிருக்கீங்க அப்படின்னா சிவில் சர்வீஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல நீங்க இன்ஜினியரிங் ரிலவெட்டான டிகிரி அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் இல்ல மெடிக்கல் லைன் அப்படின்னா இண்டியன் மெடிக்கல் சர்வீஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் ஸோ யூபிஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரியான ஆபிசர்ஸ் வந்து ஏன் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிகிரி வந்து நீங்க புடிச்சிருக்கணும்

Iruganus Madaga. முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டென்த் பேஸ்ல வந்து பார்த்தா எஸ் எஸ் அப்படிங்கிற வேகன்சி வருது அதாவது நீங்க டுவெல்த் கூட படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல டென்த் மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எம்டி எஸ் வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நினைச்சுங்க அப்படின்னா எஸ் இருந்து ஜிடி கான்ஸ்டபிள் அதாவது ஜெனரல் டியூட்டி கான்ஸ்டபிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அதாவது இதுக்கு வந்து நிறைய செக்யூரிட்டி போர்ஸ் இருக்கு இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் அதாவது பி எஸ் எஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அது மட்டும் எஸ் எஸ் பி அது மட்டும் இல்லாம வந்து பாத்தோம்னா உங்களுக்கு சிபிஆர் இந்த மாதிரி நிறைய போர்ஸ் இருக்கு உங்களுக்கு செக்யூரிட்டி வந்து சோ அதுல வந்து பார்த்தோம்னா நீங்க கான்ஸ்டபிள் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா டென்த் முடிச்சிருந்தா போதும் எஸ்எஸ் வர ஜிடி கான்ஸ்டபிள் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாம் பட் என்ன பார்த்தா பிசிக்கலி ஃபிட்டா இருக்கணும் ஹைட் வெயிட் செஸ்ட் கம்பல்சரியா பாப்பாங்க பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் கம்பல்சரியா இருக்கும் உங்களுக்கு இந்த எக்ஸாம் எம்டிஎஸ்ஆ இருக்கட்டும் இல்ல ஜிடி கான்ஸ்டபிள்கா இருக்கட்டும் டென்த் மட்டும் முடிச்சிருந்தா போதும் டுவெல்த் கூட படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை இதுவே டுவெல்த் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க சிஇங் அச்சஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வருது அதாவது கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இது பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் உங்களுக்கு இது கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் லோயர் டிவிஷன் கிளர்க்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா போஸ்டல் அசிஸ்டன்ட் ஸ்டார்டிங் அசிஸ்டன்ட் கோர்ட் கிளர்க்கு இந்த மாதிரியான வேக்கன்சி ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு சோ இதுக்கு பிளஸ் டூ முடிச்சிருந்தா போது உங்களுக்கு கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுக்கான எலிஜிபிள் சிஹெச்எஸ்எல் அப்படின்னு சொல்லுவாங்க ஃபுல் ஃபார்ம் கம்பைன் ஹையர் ஹையர் செகண்டரி லெவல் உங்களுக்கு சோ இது மட்டும் இல்லாம வந்து பாத்தோம்னா எஸ்எஸ்சி வந்து ஸ்டெனோகிராஃபர்க்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஸ்டெனோகிராஃபர் அப்படின்னா குரூப் சி குரூப் டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க டைப்பிங் ரெலவென்டான ஒர்க் உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் இருக்கு அப்படின்னா பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ இதோட எக்ஸாம் பேட்டர்ல எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம செப்பரேட் செப்பரேட்டா பாக்கறத விட எஸ் எஸ் சி போர்த்தோடையும் காமனா சிலபஸ் எது ரிலவெண்ட் ஆயிருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எஸ் எஸ் சி போர்த்தோடையும் டயர் ஒன் டயர் டூ இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு சில எக்ஸாம்ல டிஸ்கிரிவ் டைப் கொஸ்ட் இருக்கும் இப்போ எக்ஸாம்பிள் சி எல்லாம் ட்ரை பண்றேன் அப்படின்னா சி எச் எஸ் அப்படின்னா கம்பெனி ஹையர் செகண்டரி லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு வந்து ஒரு ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட்டும் நடக்கும் டயர் ஒன் அப்படின்னு நடக்கும் டயர் டூ டிஸ்கிரிவ் டைப் கொஸ்ட் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு ஒரு சில எக்ஸாம்ல ஒரே ஒரு ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட் மட்டும் இருக்கும் அந்த ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட்டும் எதை பேஸ் பண்ணிருக்கும் எந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணியிருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங் ஆப்டியூடு இங்கிலீஷ் ரிலேட்டடான டாபிக் ஜென்ரல் சயின்ஸ் ஜென்ரல் அவேர்னஸ் இந்த மாதிரிலாம் டாப்பிக்ல கொஸ்டின் வந்து கேட்பாங்க ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுற எக்ஸாம் பொறுத்து டிஸ்கிரிட் டைப் கோஸ்ட் வந்து கேட்பாங்க ஒரு சில எக்ஸாமுக்கு கான்ஸ்டபுள்லாம் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்களா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க ஸ்டெனோகிராஃபர்லாம் டைப்பிங் ஸ்கில் இருக்கா அந்த மாதிரி வந்து பார்ப்பாங்க ஆவரேஜாக ஒரு ஆன்லைன் பேஸ் நடக்கும் அதோட டாபிக் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரியான ஒரு அஞ்சு டாபிக் வந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டயர் ஒன் டயர் டூ டயர் த்ரீ இந்த மாதிரி சொல்லுவாங்க கண்டிப்பா வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்கும் உங்களுக்கு சோ நீ எஸ் ட்ரை பண்ணும் பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டென்த் பேஸ் இருக்க ஜிடி கான்ஸ்டபிள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி இல்லாம பிளஸ் டூ பேஸ் இருக்க சிஹெச்எஸ் அது மட்டும் இல்லாம ஸ்டெனோகிராஃபர் குரூப் சி குரூப் பார்த்தா ரயில்வே எக்ஸாம் ரயில்வே எக்ஸாம் பொறுத்தவரை என்ன மாதிரி ஜாப் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ரயில்வே பொறுத்தவரை பார்த்தா டென்த் பேஸ்ல குரூப் டிக்கான வேகன்சி வருது உங்களுக்கு குரூப் டி அப்படின்னா டென்த் முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் பட் மோஸ்ட்லி வந்து பாத்தோம்னா கிளர்க் கார்டனர் இந்த மாதிரியான போஸ்டிங் தான் ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு பட் இதுக்கு வந்து பார்த்தா பிசிக்கல் எபிசிசி டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு பண்ணுங்க பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னா இந்த வெயிட் லிஃப்டிங் இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க பட் ரொம்ப கிளரிக்கல் ரேஞ்சில் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு இல்லை ப்ளஸ் டூ பேஸில் நான் ட்ரை பண்ணுவோம் அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்டிபிசி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ப்ளஸ் டூ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் டிகிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க ட்ரெயின் கிளர்க்கு ஜூனியர் டைம் கீப்பர் ஜூனியர் லெவலில் வந்து பார்த்தோம்னா அந்த டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து பார்த்தா இதுவே டிகிரி முடிச்சுட்டு ட்ரை பண்ணி

பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னா அந்த ரன்னிங் சைக்கிளிங் இந்த மாதிரி சில ரவுண்ட் இருக்கும் பிசிக்கல் மெஷர்மென்ட் அப்படின்னா ஹைட்டு வெயிட் செஸ்ட் இதெல்லாம் கம்பல்சரியா பார்ப்பாங்க உங்களுக்கு

ஸோ இது மட்டும் இல்லாம வந்து பாத்தோம்னா பேங்க் ஜாப் அது மட்டும் இல்லாம வந்து பாத்தா எல்ஐசி எல்லாம் ட்ரை பண்ணாம அப்படி கூட ஒரு சில ஸ்டோன்னு சொல்லி கேக்கிறாங்க பேங்க் எல்ஐசி பொறுத்தவரை மினிமம் எடுத்துக்கிட்டு ஒரு டிகிரி வச்சுக்கணும் அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க ஈவன் ஒரு கிளரிக்கல் போஸ்ட் நீங்க ட்ரை பண்ணா கூட கண்டிப்பா ஒரு டிகிரி வச்சுக்கணும் அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க ஸோ நீங்க வந்து பேங்க் ட்ரை பண்ணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணீங்க பட் அது எந்த ஒரு டிகிரியா வேணாம் சப்போஸ் ஃபைனல் இயர் படிக்கும் போது கூட பேங்க் ஜாப் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ இது மட்டும் இல்லாம கூட நிறைய வேகன்சி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கு வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் ஒரு சில வேகன்சி போஸ்ட்ல வந்து பார்த்தோம்னா டென்த் பேஸ்ல உங்களோட மெரிட் மார்க் பேஸ்ல கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதை பத்தி டெப்த் வீடியோ நம்ம தனியாக வந்து பார்க்கலாம் போஸ்டர்ல என்ன மாதிரியான வேகன்சி இருக்கு அதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் ஃபாலோ பண்ணாங்க என்ன மாதிரி ஸ்கில் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத தனி வீடியோ வந்து நம்ம பார்ப்போம் இதுல சொன்னா வீடியோவோட லென்த் வந்து ரொம்ப அதிகமாயிரும் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண டிஎன்பிசி ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி நிறைய ஸ்டூடண்ட்ஸ் வந்து பிளஸ் டூ முடிச்சுட்டு நான் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க டிஎன்பிசி பொறுத்தவரையும் பார்த்தோம்னா அதிகப்படியான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீக்வெண்டாக வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறது அப்படின்னா டிஎன்பிசி குரூப் ஒன் அது மட்டும் இல்லாமல் குரூப் டூ டூ ஏ ரீசெண்டாக ரெண்டு எக்ஸாம் மெர்ஜ் பண்ணிட்டாங்க உங்களுக்கு இது இன்டர்வியூ போஸ்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் விஏஓ உங்களுக்கு குரூப் ஃபோர் விஏஓ பொறுத்தவரையும் டென்த் முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா குரூப் போர் பிஏ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதோட சிலபஸ் எது ரெலவெண்டா இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் பொறுத்தவரை பார்த்தா தமிழ் இல்ல இங்கிலீஷ் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க அந்த கம்யூனிகேஷனுக்கு கண்டிப்பா இம்பார்ட்டன் கொடுத்துருப்பாங்க அது மட்டும் இல்லாம ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து கொஸ்டின் வரும் அது மட்டும் இல்லாம ஆக்டிவ் ரெலவெண்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு சோ இதை பத்தி டெப்த் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்க செக் பண்ணி பாத்துக்கங்க சோ டிஎன்பிசி பொறுத்தவரை பார்த்தா குரூப் போர் பிஓக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுல ஒரு சில போஸ்டிங் ஸ்கில் பேஸ்ல வந்து கனெக்ட் பண்ணுவாங்க டைப்பிங் ஸ்கில் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் Muito வந்து பார்த்தோம்னா இந்த இந்தியன் நேவி ஏர் ஃபோர்ஸ் அது மட்டும் இல்லாமல் ஆர்மி இந்த லைனில் கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுக்கு வந்து பார்த்தோம்னா என்டிஏ என்ஏ எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதணும் என்டிஏ என்ஏ இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தா நேஷனல் டெஃபென்ஸ் அகடாமி நாவல் அகாடமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இதுக்கு ப்ளஸ் டூ முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதணும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ட்ரைனிங் அதுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி ஸ்கில்லாக டெவலப் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு இதை பற்றி டெப்த் வீடியோ வந்து நம்ம தனியாக வந்து பார்க்கலாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து ஆர்மிக்கு போகணும் அதாவது இந்தியன் ஆர்மிக்கு போகணும் அப்படின்னா என்ஏ என்ஏ எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா பிளஸ் டூல எந்த குரூப் என்ன எடுத்துருக்கலாம் இதுவே நேவி இல்ல ஏர்ஃபோர்ஸ்க்கு போகணும் அப்படின்னா பிளஸ் ஒன் பிளஸ்ல மேக்ஸ் ரெலவெண்டான குரூப் எடுத்துக்கணும் அப்படிங்கிற நினைச்சு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இந்த எக்ஸாம் வந்து பார்த்தா ஒரு பஸ்ஸுக்கு ரெண்டு தடவை கண்டக்ட் பண்றாங்க ஒரு ரிட்டர்ன் எக்ஸாமும் எஸ் எஸ் பி நடக்கும் உங்களுக்கு ஸோ இந்த எக்ஸாம் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ் இங்கிலீஷ் ஜென்ரல் அவேர்னஸ் இந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ இதை பத்தி நிறைய ஸ்டூடண்ட்ஸ் டெப்த் வீடியோ வந்து கேட்கறாங்க என்டிஏ என்ஏ எக்ஸாம் பத்தி டெப்த் வீடியோ வந்து கேட்கறாங்க அடுத்தடுத்து இது ரிலவெண்டான டெப்த் வீடியோ என்ன மாதிரி போஸ்டிங் போடுவாங்க ட்ரைனிங் எப்படி இருக்கும் சிலபஸ் எப்படி இருக்கும் எப்படி எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க ஆன்லைன் எக்ஸாமா இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம் ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா பிளஸ் டூ முடிச்சவங்க என்ன பண்ண கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஏதோ ஒரு சிலபஸ் வந்து ரிலவெண்ட் ஆயிருக்கும் எப்படி வந்து நீங்க ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேள்வி போதுக்கு ஒரு சின்ன யூஸ்